நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்ம வீட்டு பிள்ளை மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் RV Udhayakumar அவர்களை இரு கரம் கூப்பி வருக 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 என்று அன்போடு வரவேற்று.
காத்திடுவார் தொண்டர்களை அரவணைப்பார், திமுக ஆட்சியத்தான் விரட்டிடுவார். ஏழை எளிய மக்கள் வாழ்க்கை உயரவே ஆட்சி செய்து கிழிச்சதெல்லாம் போதுங்க. மன்னர் ஆட்சி முடிவுக்கு மக்கள் ஆட்சி தொடரவே புரட்சி தமிழ் எடப்பாடியார் காத்திடுவோம். நமது வெற்றியை தான் வருகிறோம் சொல்லுவோம். எடப்பாடி ஐயாவின் ஆட்சி வர வேண்டும். 2026இல் காத்திடுவோம்.
வருகை தந்த நிகழ்ச்சியை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அப்படியே சேர் கொஞ்சம் பக்கத்துல.
நடப்பது நாடகம் ஒன்று, அது இன்றோடு இல்லாமல்.
என்னிடம் மயக்கம் கொண்டவர் பழக்கம் இன்றும் என்றும் தேவை என்று சொல்ல தங்கம்.
கைத்தட்டி அன்புள்ளத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அழாத மழையிலும் விழாத நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு அன்னதானத்தையும் கொண்டாடுங்க. நிகழ்ச்சியும் வேணும், அண்ணனும் உங்களுக்கு அன்னதானம். சரி. வாசிக்க ராமகுமார் கேட்டு நம்ம எடப்பாடி எல்லாருக்கும் போட்டு.
மாண்புமிகு
அமலகுலசாமி இளைய தெய்வம் புரட்சி தலைவி அண்ணா அவருடைய அருளாசி பிறந்த தின விழாவை முன்னிட்டு வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாபெரும் கூட்டணி வெற்றி பெற்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி 100 கிராம திருக்கோயில்களிலே சிறப்பு பிரார்த்தனையும் 100 கிராமங்களிலே தொடர் அன்னதான திட்டமும் 100 கிராமங்களிலே விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகிற விழாவையும் இங்கே எழுச்சியோடு எளிமையாக நம்முடைய கழகத்தினுடைய அடுத்தபடியாக மல்லம்பட்டி அருணாச்சலம் அவர்கள் அப்படியே கிரிக்கெட் விளையாட்டு உபகரணங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு வழங்கப்படுகிறது. அதுக்கடுத்து நன்றி நன்றி தகவல் இது பேர் கூட சொல்லிடுவாங்க. திருமங்கலம் ஒன்றிய கழகத்துடைய செயலாளரும் நம்முடைய திருமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்துடைய துணை பெருந்தலைவருமான வழக்கறிஞர் அன்பு சகோதரர் அன்பழகனுடைய சீரிய தலைமையிலே கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையுடைய மாவட்ட செயலாளர் இந்த சீரிய ஏற்பாட்டை தொடங்கி வைத்திருக்கிற முன்னாள் சேர்மன் அருமை சகோதரர் தமிழழகன் அவருடைய சீரிய தலைமையிலே அருமை அண்ணன் மூசிசோ முருகன் அவர்களும், கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையுடைய மாநில துணை செயலாளர், அவருடைய மாவட்ட செயலாளர் என் அருமை தம்பி சரவண பாண்டியன் அவர்களும், மாநில பொதுக்குழு உறுப்பினர் சுமதி சாமிநாதன் அவர்களும், மரியாதைக்குரிய கரடிக்கல் அண்ணன் மூத்தவர் அண்ணன் ஆண்டிசாமி அவர்களும், வழக்கறிஞர் தம்பி முத்துராஜா அவர்களும், நம்முடைய உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைவதற்கு முன்பாக 525 வாக்குறுதிகளை கொடுத்து அந்த வாக்குறுதிகள் எல்லாம் இன்றைக்கு காற்றிலே பறந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்திலே கேட்டாலும் மக்கள் மன்றத்திலே கேட்டாலும் ஸ்டாலின் அவர்களுக்கு மறதி நோய் இருப்பதை தான் அவருடைய நடவடிக்கைகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. நீட் தேர்வை பற்றி கேட்டாலும் அவருக்கு மறதி வந்து விடுகிறது. மாணவர்களுக்கு கல்வி கடன் கேட்டாலும் அவருக்கு மறதி வந்து விடுகிறது. இந்தியாவிலே தமிழ்நாடு கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் என்று ரிசர்வ் வங்கி புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கிறது என்று கேட்டாலும் அவருக்கு மறதி வந்து விடுகிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்று சட்டமன்றத்திலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேட்டாலும் அவருக்கு மறதி வந்து விடுகிறது. நீட் தேர்வு ரத்து என்ன ஆயிற்று என்று கேட்டால் அவருக்கும் மறதி வந்து விடுகிறது. அவருடைய தவப்புதல்வன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மறதி வந்து விடுகிறது. பாலியல் வன்கொடுமை அண்ணா பல்கலைக்கழகத்திலே தொடங்கி இன்றைக்கு சந்தி சிரிக்கிறதே தமிழ்நாடு என்று கேட்டால் அதற்கும் ஸ்டாலின் அவர்களுக்கு மறதி வந்து விடுகிறது. இன்றைக்கு 11 மருத்துவக் கல்லூரியை பெற்றுக் கொடுத்தாரே புரட்சி தமிழர் எடப்பாடியார், இந்த 4 ஆண்டுகளிலே ஒரு மருத்துவக் கல்லூரியை கூட நீங்கள் பெற்றுத்தரவில்லையே என்று கேள்வி கேட்கிற போது அப்போதும் அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மறதி வந்து விடுகிறது. இப்படி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி கேட்டால் அவர்களுக்கு மறதி வந்து விடுகிறது. ஆனால் ஆட்சியிலே மட்டும் அதிகாரத்திலே மட்டும் அவர்கள் பிள்ளையை அதிகாரத்திலே கொண்டு வருவதற்கு மட்டும் அவங்க குடும்ப தொழில் வளர்ச்சி அடைவதிலே மட்டும் இன்றைக்கு கூட அனைத்து ஊடகங்களிலும் இன்றைக்கு தலைப்பு செய்தியாக இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பேசப்படுகிற ஒரு செய்தி, கருணாநிதி குடும்ப உறுப்பினர் இன்றைக்கு சினிமா தயாரிப்பிலே டான் பிக்சர், இந்த டான் பிக்சர் மூலமாக 1000 கோடிக்கு மேலே இன்றைக்கு முதலீடு செய்து இன்றைக்கு சினிமா தயாரிக்கிற அந்த செய்தி நம்ம எல்லாம் அதிர்ச்சிக்குள்ளாய் இருக்கிறது. அது குறித்து சட்டமன்றத்திலே மக்கள் மன்றத்திலே கேட்டால் ஸ்டாலின் அவர்களுக்கு மறதி வந்து விடுகிறது. மறதி வந்தால் என்ன செய்வது?
இன்றைக்கு அதற்குத்தான் நாம் சொல்லுகிறோம், வல்லாரை கீரையோ மாத்திரையோ சாப்பிட்டு இந்த நாட்டிலே நடக்கிற அவலங்களுக்கு பதில் சொல்ல முன் வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற கேள்விதான் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியிலே இன்றைக்கு எல்லா இடங்களிலும் இந்த கேள்வி எழுந்திருக்கிறது. ஆகவே என் வணக்கத்திற்குரிய இந்த மண்ணின் மைந்தர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கே நம்முடைய அருமையான அன்னக்குடி இந்த மண்ணின் மைந்தர் நம்முடைய அன்பழகன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எஃகு கோட்டையாக இங்கே வழி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே கொட்டுகிற மழை, இங்கே இவ்வளவு பெரிய மழை, வான்மழை நம்மை வாழ்த்தி கொண்டிருக்கிற போதும் பொறுமை காத்து எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று தாய் உள்ளத்தோடு வருகை தந்திருக்கிற மண்ணின் மைந்தர்களுடைய பாதங்களிலே எங்கள் நன்றியை காணிக்கையாக்கி இந்த அன்னதானத்திலே பங்கேற்றிருப்பவர்கள் உங்கள் இல்லங்களிலே வயதிலே மூத்தவர்கள், குழந்தைகள் யாரேனும் மழையின் காரணமாக வர முடியவில்லை என்று சொன்னால் ஒன்று பாத்திரத்திலே நீங்கள் உணவு வாங்கி செல்லலாம், அல்லது இங்கேயே அவர்கள் உங்களுக்கு தேவையான உணவு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். சேர்த்து நீங்கள் உணவு வாங்கி செல்லலாம் என்பதை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய பிறந்த தின விழா அன்னதானம், இந்த மாபெரும் அன்னதானம் 100. ஆகவே நம்முடைய மண்ணின் மைந்தர்கள் தம்பி முத்துச்செல்வம் போன்றவர்கள், செல்வம் போன்றவர்கள் கவடு இங்கே வெற்றிகரமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான கூட்டணி, மக்களுடைய நல்வாழ்விற்காக, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக, வறுமையை ஒழிப்பதற்காக, வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதற்காக, கிராமங்களை முன்னேற்றுவதற்காக, நம்முடைய தாய்மார்களையும் பெண்களையும் பாதுகாப்பதற்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிற நிலை மாறுவதற்காக நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில் அமைந்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மகத்தான வெற்றி கூட்டணியை வெற்றி பெறச் செய்வதற்கான இந்த மாபெரும் அன்னதான திட்டம். வணக்கத்திற்குரியவர்களே, இன்றைக்கு கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? சட்டம் ஒழுங்கு என்னாச்சு? மின்சார கட்டணம் என்னாச்சு? அண்ணாச்சி ஸ்டாலின் அண்ணாச்சி மின்சார கட்டணம் உயர்த்தி விட்டீர்களே என்று சொன்னால் மறதி வருகிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, போதைப்பொருள் நடமாட்டம் இருக்கிறது, பாலியல் பெண்கள் இங்கே வன்கொடுமை செய்யப்படுகிறார்களே, அதையெல்லாம் தட்டி கேட்க கூடாதா என்று கேட்டால் மறதி நோய் வந்துவிட்டதை போல இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே, ஆட்சி அதிகாரம் மட்டும் 2026 மட்டுமல்ல, 2031 2036 15 ஆண்டுகள் தொடர வேண்டும் ஆட்சி என்று பேராசை ஒரு மனிதன் ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாது. ஆகவே 15 ஆண்டுகள் தொடரும் என்று நீலகிரியிலே பேட்டி கொடுத்திருக்கிற ஸ்டாலின் அவர்களே, 15 ஆண்டுகள் ஆட்சி தொடராது. உங்கள் அமைச்சரவை வேண்டுமானால் இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சிறைச்சாலையிலே, பீகார் சிறைச்சாலையிலே, திகார் சிறைச்சாலையிலே வேண்டுமானால் இந்த அமைச்சரவை சகாக்கள் அங்கே நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையைத்தான் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார். சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிற போது 2 அமைச்சர்கள் பதவி ராஜினாமா. என்ன காரணம்? தமிழ்நாடு இதுவரை இது போன்று பார்த்ததில்லை. 2 அமைச்சர்கள் ராஜினாமா செய்யக்கூடிய நீதிமன்றத்தினுடைய கண்டனம், கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராய சாவு நீதிமன்றத்தில் கண்டனம் தெரிவிக்கிறது. மதுவிலக்கு பிரிவினுடைய காவல்துறை என்ன தூங்கி கொண்டிருக்கிறதா என்று நீதி அரசர்கள் இந்த அரசை பார்த்து கேள்வி கேட்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்திலே வளாகத்துக்குள்ளே மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறார். நீதி அரசர்கள் கேட்கிறார்கள், இது எப்படி நீங்கள் அந்த பெண்ணை முன்வந்து இது போன்ற ஒரு துயர சம்பவம் தமிழகத்திலே இனி நடைபெறக்கூடாது என்பதற்காக புகார் மனு தெரிவிக்கிறார். ஆனால் வெட்கமில்லாத ஸ்டாலின் காவல்துறை அந்த எஃப்ஐஆரை வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால், லீக் அவுட் செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய உள்நோக்கம் என்ன கேட்டால் டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சொல்லுகிறார். அந்த எஃப்ஐஆர் மட்டும் வெளியிடுவதற்கு எப்படி டெக்னிக்கல் ஃபால்ட்? ஏனால் இது போன்று பாதிக்கப்பட்ட பெண்கள் தைரியமாக முன்வந்து அவர்கள் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் பதிவு செய்தால் இது போன்று வெளியே வரும் என்கிற அந்த காரணத்தினாலே தான், இவர் மறைமுக அச்சுறுத்தல் காரணமாகத்தான் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? பெண்களை தெய்வமாக மதிக்கிற இந்த நாடு இந்த அன்னை தமிழ்நாடு. இன்றைக்கு ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பின்னாலே இந்த அரசு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இன்றைக்கு ஸ்டாலின் மருமகன் சபரீசன் வான் ஸ்பேஸ் என்று ராக்கெட் தளம் புரட்சி தமிழ் எடப்பாடியோட தலைமையிலே அம்மா அரசு இருக்கிற போது, உங்கள் புண்ணியத்திலே நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போது இஸ்ரோ ராக்கெட் ஏவுதளம் குலசேகரப்பட்டினம் தூத்துக்குடியிலே அமைப்பதற்கு 23,000 ஏக்கர் அரசு நிலத்தை நாங்கள் ஒதுக்கீடு செய்து கொடுத்தோம். இஸ்ரோ ராக்கெட் ஏவுகணம் தமிழ்நாட்டிலிருந்து ராக்கெட் ஏவ வேண்டும், விண்ணிலே பாய வேண்டும் என்கிற அடிப்படை. ஆனால் இன்றைக்கு இவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன் வான் ஸ்பேஸ் என்கிற ஒரு விண்கலத்தினுடைய ராக்கெட் ஏவுகணத்தினுடைய ஒரு கம்பெனியை இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார். அதற்காகவே இன்றைக்கு தமிழ்நாடுடைய விண்வெளி கொள்கை 4 ஆண்டுகள் கழித்து வெளியிட்டிருக்கிறார். சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் இங்கே நிறைய இளைஞர்கள் இருக்கிறீர்கள், ஊர் மக்கள் ஆங்காங்கே பெரியவர்கள் எல்லோரும் இருக்கிறீர்கள். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு ஸ்டாலினுடைய குடும்ப ஆதிக்கம் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது, அதற்கு எல்லையே இல்லை. பொருளாதாரத்திலே, சினிமா துறையிலே, ரியல் எஸ்டேட் துறையிலே, விண்வெளி துறையிலே எதற்கும் இன்றைக்கு எல்லை இல்லாத இன்றைக்கு உச்ச நிலையிலே சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. கல்லூரி மாணவர்கள் வாங்கியிருக்கிற கல்வி கடன் ரத்து என்று சொன்னீர்களே மானங்கெட்டவர்களே, அதை நீங்கள் ரத்து செய்ய வேண்டாமா? கேட்டால் அவர்களுக்கு மறதி நோய் தான் வருகிறது. வருகிற போது கூட கேட்டேன், மறதி நோய்க்கு என்ன செய்வது? வல்லாரை மாத்திரை வாங்கி சாப்பிட்டு விட்டு, வல்லாரை கீரை சாப்பிட்டு விட்டு அப்போது வேண்டுமானால் அவருக்கு ஞாபகம் வருதா என்று பார்க்கலாம். வேறு என்னதான் செய்ய முடியும்? சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டால் அவருக்கு ஞாபகம் வரவில்லை, நேரலையை துண்டித்து விடுகிறார்கள். ஆகவே இதுதான் நாட்டுடைய நிலைமை. ஆகவே அருள் கூர்ந்து இங்கே அருமை அண்ணன் அன்னக்குடி இந்த மன்னியர் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கிற ஊடக நண்பர்களுக்கும், குறிப்பாக இளைஞர் பட்டாளத்தை விளையாட்டு உபகரணங்கள் கொடுத்து ஊக்குவித்திருக்கிற இந்த ஒன்றியத்திலே, இந்த ஊராட்சிகளிலே தம்பி சரவண பாண்டியன் அவர்கள் இங்கே ஒரு இளைஞர்களுடைய எழுச்சியை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதற்கு தம்பி ராமர் அம்மா பேர் இங்கே ராமர் அவர்கள் பெருமை சேர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது சாதாரணம் அல்ல. இந்த கீழக்கோட்டை ஒரே ஊரிலே 100 ராணுவ வீரர்களை அம்மா பேரவையிலே தயார் செய்து இன்றைக்கு தேர்தல் களத்திற்கு தம்பி ராமர் அவர்கள் அம்மா பேரவைக்கு பெருமை சேர்த்திருக்கிற சினிமா தயாரிப்பு நிறுவனத்திலே 1000 கோடிகளுக்கு மேலே இன்றைக்கு அவர் முதலீடு செய்திருக்கிறார் என்று பரபரப்பு செய்தி, தலைப்பு செய்தியாக ஸ்டாலின் குடும்பம் ஆதிக்கம் விழுந்து கொண்டே இருக்கிறது என்று இன்றைக்கு விவாதித்துக் கொண்டிருக்கிறார்களே. வராத பிரச்சனைகளுக்கெல்லாம் குழு கூட்டம் நடத்தி முதலமைச்சர், அண்டை மாநிலங்கள் முதலமைச்சர் எல்லாம் அழைத்து வந்து மாநில சுயாட்சிக்கு பேராபத்து என்று கூப்பாடு போடுகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இன்னைக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கலைத்துறையிலே, சினிமா துறையிலே 1000 கோடிக்கு மேலே இந்த ஒரு மாத காலம், 2 மாத காலம், 3 மாத காலத்திலே முதலீடு செய்திருக்கிறார்களே என்று பத்திரிகைகளை விவாதித்துக் கொண்டிருக்கிறார்களே, தொலைக்காட்சி ஊடகங்களிலே விவாதித்துக் கொண்டிருக்கின்றார்களே, இதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏதேனும் பதில் சொல்ல முன் வருவாரா? மௌன விரதம் இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் அந்த சார் என்பதற்கு உங்களிடத்திலே பதில் இல்லை, யார் அந்த தியாகி என்பதற்கு உங்களிடத்திலே பதில் இல்லை. இப்போது கலைத்துறையிலே, சினிமா துறையிலே 1000 கோடிக்கு மேலே முதலீடு செய்திருக்கிற யார் அந்த தம்பி என்பதற்கு உங்களிடத்திலே பதில் இல்லை. ஆகவே யார் அந்த தம்பி என்பதற்கு பதில் சொல்வதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாயை திறப்பது எப்போது என்று தமிழ்நாட்டு மக்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார். வாய் திறந்து பதில் சொல்வாரா அல்லது எப்போதும் போல மௌனம் காப்பாரா என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களிடத்திலே எழுந்திருக்கிற ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். ஆகவே வணக்கத்திற்குரிய மண்ணின் மைந்தர்களை நீங்கள் சிந்திக்க வேண்டும், நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த கீழக்கோட்டையிலே இன்னைக்கு உங்களையெல்லாம் சந்திக்கின்ற இந்த அரிய ஒரு சந்தர்ப்பத்தை தாய் உள்ளத்தோடு கழக அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் என் அருமை சகோதரர் தமிழழகனுடைய தலைமையிலே.